அனைவருக்கும் வணக்கம். திமுக மூத்த அமைச்சரும் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளருமான திண்டுக்கலை பெரியசாமி அவர்களுடைய இல்லத்திலும் அவருடைய மகன் மற்றும் மகள் சார்ந்த பகுதிகளிலும் அமலாக்கத்துறை இன்று காலையிலிருந்தே தீவிரமான சோதனை நடத்தி வருகிறார்கள். அமலாக்கத்துறை கடந்த சில நாட்களாக சைலண்ட் மோடில் இருந்தார்கள். நாம் கூட பேசியிருந்தோம். stalin அவர்கள் மோடி அவர்களை டெல்லியில் போய் சந்தித்த அந்த சந்திப்பை தொடர்ந்து அமலாக்கத்துறை அமைதியாக இருக்கிறார்கள். அதுவரை தீவிரமாக சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த அமலாக்கத்துறை அமைதியாக இருக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்கிற செய்திகளெல்லாம் பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு நீண்ட அமைதிக்கு பிறகு மறுபடியும் அமலாக்கத்துறை களமிறங்கி இருக்கிறது. இந்த முறை குறிவைக்கப்பட்டிருப்பவர் திமுகவின் மூத்த அமைச்சரான திண்டுக்கலை பெரியசாமி. அவருடைய இல்லம், அவருடைய அலுவலகம், அவருக்கு சொந்தமான பல்வேறு பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறார்கள். மதுரை, சென்னை, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த சோதனை நடந்து வருகிறது. எதற்காக இந்த சோதனை என்று கேட்டால், அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சோதனை நடத்துகிறார்கள், களம் இறங்குகிறார்கள் என்றாலே சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தான் அவர்கள் களம் இறங்குவார்கள். அந்த அடிப்படையில் திண்டுக்கலை பெரியசாமி என்ன மாதிரியான பண பரிவர்த்தனையை சட்டவிரோதமாக செய்தார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக இந்த சோதனை. குறிப்பாக 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சியில் இருந்தபோது வீட்டு வசதித்துறை அமைச்சராக திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் இருந்தபோது அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களுடைய பாதுகாவலர்கள் சில அதிகாரிகளுக்கு இந்த வீட்டு மனைகள் எல்லாம் முறைகேடாக வழங்கினார் என்கிற ஒரு புகார், ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இருந்து வந்தது. குறிப்பாக அன்றைய உளவுத்துறை ஐஜியாக இருந்த ஜாபர் சேட்டுடைய மனைவிக்கு வீட்டு மனை முறைகேடாக வழங்கினார் என்கிற புகார்கள் எல்லாம் இருந்தது. அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கும் பதிவு செய்திருந்தார்கள். அந்த முறைகேட்டில் ஏதாவது சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறதா என்பதை கண்டுபிடிப்பதற்காகத்தான் அமலாக்கத்துறை இந்த சோதனையை நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் மீது இன்னொரு வழக்கும் இருந்தது. 2 கோடி மதிப்பில் அளவுக்கு அதிகமாக அவர் அமைச்சராக இருந்தபோது சொத்துக்களை குவித்தார் என்கிற வழக்கும் அவருக்கு இருந்தது. அந்த வழக்கின் அடிப்படையிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதாகவும் தகவல்கள் எல்லாம் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக இதுவரை எந்த விதமான செய்திகளையும் இது குறித்து வெளியிடவில்லை. அநேகமாக இன்று மாலையோ இல்லை, இந்த சோதனை 2 நாட்கள் நடைபெற போவதாக சொல்கிறார்கள். அந்த 2 நாட்கள் சோதனை முடிவடைந்ததற்கு பிறகோ அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமான செய்திகளை எல்லாம் வெளியிடுவார்கள். இந்த சோதனையின் மிக முக்கியமான ஒரு பகுதி என்ன அப்படின்னா, தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய திண்டுக்கலை பெரியசாமி அவர்களுடைய அறை, அந்த அறையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதற்கு வருகிறார்கள் என்கிற செய்தி அறிந்ததுமே தலைமைச் செயலக பணியாளர்கள் திண்டுக்கலை பெரியசாமி அவர்களுடைய அலுவலகத்திற்கு, அவருடைய அறைக்கு பூட்டு போட்டு வைத்திருக்கிறார்களாம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் சுத்தியலோடு சென்று அந்த பூட்டை உடைத்து சோதனை நடத்துவதற்கும் தயாராக இருக்கிறார்களாம். இது ஒரு புறம் இருக்க, அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையை எதிர்த்து திமுகவினர் தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டு வரக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிஆர்பிஎஃப் வீரர்களுடைய வாகனத்தையும் திமுகவினர் மறித்திருக்கிறார்கள். ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்ட போதும் இதே போன்ற ஒரு எதிர்வினையை தான் திமுகவினர் ஆற்றினார்கள். அந்த எதிர்வினையின் விளைவாகத்தான் செந்தில் பாலாஜி நீண்ட நாட்கள் சிறையில் இருந்தார் என்கிற செய்திகள் எல்லாமே நம்ம எல்லோருக்குமே தெரிந்தது தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திண்டுக்கலை பெரியசாமியையும் மாட்டிவிடக்கூடிய, சிக்க வைக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் திமுகவினர். திண்டுக்கல்லை பெரியசாமி தவறு செய்தாரா இல்லையா என்பது ஒருபுறம் இருக்கட்டும், அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கின் அடிப்படையில், ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வருகிறார்கள். அப்போ அதை எதிர்கொண்டு தான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் திண்டுக்கலை பெரியசாமிக்கு இருக்கிறது. இதில் சோதனையே நடத்தக்கூடாது, அமலாக்கத்துறை வரவே கூடாது என்று சொல்லக்கூடிய உரிமை திமுகவினருக்கு கிடையாது. அப்ப ஏன் நீங்கள் அச்சப்படுகிறீர்கள்? எதிர்கொள்ளுங்கள். இப்ப கூட இவங்க திண்டுக்கலை பெரியசாமி தவறே செய்யவில்லை என்று சொல்ல மாட்டார்கள். என்றால் அவர்களுக்கு தெரியும் உண்மை என்ன என்று. அதனால்தான் உண்மைகள் வெளியே வந்துவிடக்கூடாது என்கிற காரணத்திற்காக மூடி மறைக்கக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார்கள். கொஞ்ச நாளாவே சைலண்ட் மோடில் இருந்த அமலாக்கத்துறை மறுபடியும் களமிறங்கியிருப்பது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஆனால் அமலாக்கத்துறை என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பது அது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருந்த வண்ணம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே கடந்த காலங்களில் பேசியிருக்கிறோம். அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனைகள், இவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வெறும் ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது. ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக மட்டும்தான் இருக்கிறதே தவிர ஆக்கப்பூர்வமான எந்த விதமான நடவடிக்கைகளிலும் அமலாக்கத்துறை ஈடுபடாமலே இருக்கிறார்கள். குற்றவாளிகளை குறிவைத்து அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய முயற்சியில் அமலாக்கத்துறை தீவிரம் காட்டலை. ஒரு 2-3 நாள் பரபரப்பாக செய்தியை மாற்றுவார்கள், ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை செய்வார்களே தவிர ஆக்கப்பூர்வமாக முடிவுகள் எதுவுமே வருவதில்லை என்கிற கருத்துக்களை நம்ம பேசியிருந்தோம். அந்த கருத்துகள் இந்த சோதனையிலும் தொடர்ந்து விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். அது திண்டுக்கலை பெரியசாமியாக இருக்கட்டும், அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், ஏன் முதலமைச்சர் ஸ்டாலினாக கூட இருக்கட்டும், மோடியாக கூட இருக்கட்டும், யார் தவறு செய்தாலும் அதிலும் மக்கள் பிரதிநிதிகள், மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் பெறக்கூடிய நபர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தவறு செய்வது, இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுவது என்பது மக்களுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம். அப்படிப்பட்ட துரோகங்களை செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பு. மக்களினுடைய எதிர்பார்ப்பை இந்த சோதனையின் மூலமாகவாவது அமலாக்கத்துறை நிறைவேற்றுகிறதா, இல்லை இதுவும் வழக்கம் போல் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக மட்டும்தான் இருக்கப் போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.